மரிய வாழ்க. என் பேர் பாத்திமா, எங்கள் அம்மா பேர் ஆரோக்கிய மேரி. நாங்கள் வேளாங்கண்ணிலேருந்து வரோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு வந்து ரத்தம் பிளட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. மாதாக்கிட்ட வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம். மூணு நாள் திருவிழாவில் இங்கேயே தங்கியிருந்து வேண்டிக்கிட்டோம். மாதாவிலேருந்து ஒரு ஒளி வந்து எங்கள் அம்மா மேலே பட்டது. அந்த நிமிஷமே அது வந்து சரியாயிடுச்சு. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க. அதே போல் எங்கள் அக்காவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டோம். மரத்தடியில் வெளியில் வந்து ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உங்கள் அக்காவுக்கு இல்லையா? எங்கள் அக்காட்டே கேட்டாங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக தானே வேண்டிட்டு வந்திருக்கீங்கன்னு. ஆமான்னு சொன்னாங்க. நீங்கள் மாதாட்ட வேண்டிட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த வருஷம் நீங்கள் வந்து இங்கே வரும்போது உங்களால் முடிஞ்சதை எனக்கு செஞ்சுட்டு ஒரு வேட்டி சட்டை வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒருத்தவங்க இல்லை. ஆனால் வீரமாமுனிவரே நேராக வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிது. மரிய வாழ்க.